தேவனாய கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இந்த கடைசி நாட்களிலே எழுப்புதல் எழுப்புதல் என்று வாஞ்சிக்கிற ஊழியங்களுக்காய் தேவனுக்கு ஸ்தோத்திரம். எழுப்புதலை வாஞ்சிக்கிற விசுவாச தேவ ஜனங்களுக்காய் தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனால் எழுப்புதல் என்றால் என்னவென்றே புரியாமல் ஜெபிக்காது. எழுப்புதல் என்றால் என்னவென்றே தெரியாமல் ஊழியத்தை செய்யாது. ஏனென்றால் நிறைய பேர் எழுப்புதல் எனக்கு புரியல, எழுப்புதல் எனக்கு புரியல என்று சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். உண்மையை சொல்லுகிறேன், 35 வருடங்களுக்கு மேலாக இந்த எழுப்புதல் ஊழியத்தில் பணிவிடை செய்தாலும் புரிந்து கொள்வது என்பது தேவன் தந்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். புரியல புரியல என்று சொல்லுகிற சகோதரனே, எனக்கு எங்க புரிய போகுது என்று சொல்வாயானால் ஒரு காலம் உனக்கு புரியாது. உண்மையாகவே எனக்கு புரியவில்லை, தேவனே எனக்கு புரிய வையும் என்று சொன்னால் இந்த நேரத்திலே தேவன் உன் கண்களை திறந்து உன் ஜீவியத்தை மாற்றி விடுவார். இந்த நொடியிலே அந்த விடுதலையை நீ பெற்றுக்கொள்வாய். எனவே இந்த எழுப்புதலை குறித்த சில தெளிவான சத்தியங்களை இந்த நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்கு அடிப்படையாக ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் இருக்கிற அருமையான ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன், கவனிங்கள். ஆதியாகமம் 45வது அதிகாரம் 26வது வசனமும் 27வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்று, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாயிருக்கிறான் என்று யாக்கோபுக்கு அவனுக்கு அறிவித்தார்கள். யாக்கோபு இருதயம் மூர்ச்சை அடைந்தது, அவன் அவர்களை நம்பவில்லை. அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்னபோதும், தன்னை ஏற்றிக் கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும், அவருடைய தகப்பனாகிய யாக்கோப்பின் ஆவி உயிர்த்தது. இப்ப உங்களுக்கு எழுப்புதல் புரிகிறதா? நன்றாய் கவனிங்கள். யாக்கோபு யார்? யாக்கோபு யார்? தேவனுடைய சந்ததியில வந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ மனிதன். இந்த தேவ மனிதன் அவர் இஸ்ரவேலின் தேவன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் என்று சொல்லுகிற அளவுக்கு மேன்மை அடைந்த தேவ மனுஷன் யோசேப்பு மரித்து போய்விட்டான் என்பதனாலே அவன் ஆவி செத்து போன மாதிரி ஆயிற்று.
முன்னாடி அதிகாரங்களை வாசிக்கும் பொழுது என்னுடைய மரண பரியந்தமும் இந்த துக்கம் என்னை விட்டு நீங்காது என்று சொல்லுகிறான். ஆனால் இப்பொழுது செய்தி வருகிறது. என்ன செய்தி? அநேக வருடங்களுக்கு முன்னாடி செத்து போனான். ஐயோ, என் மகன் செத்து போனானே, நான் அதிகமாய் பிரியம் வைத்து பல வருடம் அங்கேயே தரிப்பித்து நேசித்த மகன் செத்து போனானே என்று வேதனையோடு இருந்த யாக்கோபு கேட்கிறான், யோசேப்பு உயிரோடு இருக்கிறான். உண்மையாவா? உண்மையாவா? அது எப்படி? அது எப்படி? ஆனால் யோசேப்பு வண்டிகளை அனுப்பி வைத்தான். அந்த தேவ பிரசன்னம், அவன் வார்த்தைகள் எல்லாம் கேட்ட உடனே, ஐயோ என் மகன் உண்மையாகவே உயிரோடு இருக்கிறானா இது கேட்ட உடனே அவன் ஆவி உயிர் பெற்றது. அது வரைக்கும் அவன் ஆவி என்ன இருந்ததாம்? செத்து இருந்தது, வேதனையோடு இருந்தது, கேள்விக்குறியா இருந்தது. ஆனால் இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே அவன் ஆவி உயிர்த்தது. இன்றைக்கு கவனியுங்கள், அநேகர் தேவனை நேசிக்கிறீர்கள், அநேகர் தேவனை சேவிக்கிறீர்கள், அநேகர் ஊழியங்களை செய்கிறீர்கள். ஆனால் எல்லாருடைய இருதயத்திலும் பல கேள்விகள், பல தோல்விகள், பல போராட்டங்கள், பல நிந்தனைகள். இதோடு தான் நாம் தேவனை சேவிக்க வேண்டியிருக்கிறது என்று நீ முடிவு கட்டிவிட்டாய். ஆனால் இதற்கு ஒரு பதில் இருக்கிறது. என்ன தெரியுமா? உன் நிலைமையை மாற்ற தேவன் எழுப்புதல் என்கிற ஒரு வல்லமையை உனக்கு தருகிறார். அந்த எழுப்புதல் என்கிற வல்லமை உன்னில் இறங்கும் பொழுது உன் கேள்விகளுக்கு பதில் கிடைத்துவிடும், உன் தடைகள் உடைபட்டு விடும், வழிகள் திறந்துவிடும், உன் வாழ்க்கை மாறிவிடும். எப்படி இருக்கிறது? அல்லேலூயா. யாக்கோபுடைய இருதயத்திலே உயிர் வந்தது, அவன் ஆவி உயிர்த்தது என்று எழுதியிருக்கிறது. இன்றைக்கு தேவஜனமே கவனமாய் கவனி. எழுப்புதல் என்கிற ஒரு தேவ வல்லமை நீ விசுவாசிக்கவில்லை என்றால் உன் ஜீவன் செத்ததாய் கல்லறையில் எப்போது உன் வாழ்க்கை முடிந்துவிடும். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் இந்த கடைசி நாட்களிலே எழுப்புதல் என்கிற உன்னதமான தேவ தரிசனத்தை நம் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார். ஒரு கம்யூனிஸ்ட்காரனாக இந்து குடும்பத்தில் பிறந்த தேவனை அறியாத தேவனுக்கு துரோகியா இருந்த என்னை தேவன் சந்தித்த பொழுது தேவன் தந்த இந்த தேவ தரிசனத்தை இத்தனை வருடங்களாகியும் இன்னும் மக்கள் அறியாமல் இருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது வேதனையா இருக்கிறது. இப்பொழுது தேவனுடைய விவரங்களை சொல்கிறேன், கவனி. எழுப்புதல் என்றால் என்னையா?
புரியவே இல்லையா? செத்த உன் ஜீவியத்தில் தேவ ஜீவன் வந்த உடனே உன் எழுப்புதல் அடைவாய், அவ்வளவுதான். நீ செத்து போய் இருக்கிறாய், எழுப்புதல் உனக்கு புரியல. ஆனால் தேவனுடைய ஜீவன் உனக்குள் ஊடுருவும் பொழுது தேவ வல்லமை உன்னை நிரப்பி பலப்படுத்தி விடும். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்தால், மண்ணினால் உருவாக்கின ஆதாமுக்குள்ளாக தேவன் தன் ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்மாவானான். தேவன் அவனை மண்ணினால் உண்டாக்கின பொழுது அவன் மண்ணு மாதிரிதான் இருந்தான். ஆனா என்றைக்கு தன்னுடைய ஜீவனை அவன் நாசிலே ஊதினாரோ அப்ப அவன் என்ன ஆகிவிட்டான்? ஜீவ ஆத்மாவாய் மாறிவிட்டான். அதாவது அவன் ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டு விட்டது. எபிரேய பாஷையிலே இந்த வார்த்தையை ரூவாக் என்று சொல்லுகிறார்கள். ரூவாக் என்றால், எல்லாம் கவனமா கவனிக்கிறீங்களா? கர்த்தருடைய சுவாசம் என்று பெயர். சரியான அர்த்தம் கர்த்தருடைய ஜீவன் என்று பெயர். ஆகவே இன்றைக்கு நிறைய பேர் தேவனுடைய அறிவை அடைந்திருக்கிறார்கள், தேவனுடைய வரங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ஜீவனை நீ பெற்றிருக்கிறாயா? சரி, இப்பொழுதும் கிரேக்க பாஷையிலே ஆதியிலே வார்த்தை இருந்தது, இந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அவருக்குள் ஜீவன் இருந்தது. என்ன இருந்தது? அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஜீவனுக்கு பெயர் கிரேக்க பாஷையிலே ஜோயி என்று பெயர். ஜோயி என்றால் கர்த்தருடைய ஜீவன். இந்த கர்த்தருடைய ஜீவனை ஆதாம் பாவம் செய்தபடினாலும் ஏவாள் பாவம் செய்தபடினாலும் அவர்கள் அந்த ஜீவனை இழந்து போய்விட்டார்கள். மனிதன் செத்தவனாய் மாறிவிட்டான். காலமெல்லாம் மரணம் இன்று மக்களை ஆளுகிறது அல்லவா? அந்த ஜீவனை கர்த்தர் மரியாளுடைய கர்ப்பத்திலே வைத்தார். அதான் தேவனுடைய வார்த்தை. என்னுடைய வார்த்தை ஜீவனாய் இருக்குது என்று இயேசு சொன்னாரே, அந்த ஜீவன் வெளிப்பட்டது. அந்த ஜீவனுக்கு பெயர்தான் இயேசு என்று அர்த்தம். ஹல்லேலூயா. கரந்தடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அந்த ஜீவன் ஆதாமும் ஏவாளும் இழந்து போய்விட்டார்கள். ஏன்? என்றைக்கு நீ தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகிறாயோ, என்றைக்கு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறாயோ சகோதரனே, நீ வேதத்தை சுமந்தாலும் ஞானஸ்நானம் எடுத்தாலும் சபையில நீ பெரிய தலையா இருந்தால் நீ செத்த ஆத்துமா என்று இன்றைக்கு தெரிந்து கொள்வாயா. கோதுமை மணியைத்தான் களஞ்சியத்தில் சேர்ப்பார்கள் என்று யோவான் ஸ்நானகன் சத்தியத்தை அறிக்கை பண்ணினார். அப்படி என்றால் நெல்மணி உள்ள ஜீவன் இருக்கணும்ப்பா. செத்த ஆத்துமாவா? பதரா இருக்கிறாயா? உன்னை தேவன் பரலோகத்தில் சேர்ப்பதுக்கு வழியே கிடையாது. என்னைக்கோ தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு தெரிஞ்சாலாவது என்னைக்காவது நாளைக்கு மனம் திரும்புவார். இது இழந்து போன ஜீவனை இயேசு சிலுவையில நமக்கு தந்தாரே, அதுக்கு தான் உயிர் மீட்சி என்று பெயர். என்ன பெயர்? அதுக்கு பேர் தான் எழுப்புதல் என்று பெயர். அதுக்கு தான் கிரேக்க பாஷையிலே அனசோயி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அனசோயி என்றால் ஜீவனை இழந்து போனவன் ஜீவனை திரும்ப பெற்றுக்கொள்கிறான். எழுப்புதல். Praise the Lord. எழுப்புதல். அதனால வேதத்தில் எழுதியிருக்கிறது, என் குமாரனாகிய இவன், லூக்கா 15:24, என் குமாரனாகிய இவன் மரித்தான், வருத்தமான காரியம், திரும்பவும் உயிர்த்தான், சந்தோஷம். காணாமல் போனான், வருத்தமான காரியம், திரும்பவும் காணப்பட்டான், சந்தோஷப்பட தொடங்கினார்கள். எழுப்புதல் வந்து விட்டது. ஹல்லேலூயா. விகில்ஸ்வர்த் அநேக மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினாராம். எழுப்பப்பட்ட பொழுது சந்தோஷம் எப்படி இருந்திருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? இந்த மகத்துவத்தை நானும் அனுபவித்திருக்கிறேன் தேவன் செய்த ஊழியங்களிலே. அந்த ஜீவன் திரும்ப வரும்பொழுது இருக்கிற சந்தோஷம் சொல்லி முடியாத சந்தோஷம். அன்பான சகோதரனே சகோதரியே, இதற்கு பேர் தான் எழுப்புதல். இன்னும் உங்களுக்கு புரியலையோ? மனிதனுடைய தேவைகளுக்காக இன்றைக்கு ஊழியங்கள், மனிதனுடைய மேன்மைக்காக ஊழியங்கள். எழுப்புதல் தரிசனம். மனிதனே, நீ இழந்து போன ஜீவனை உனக்கு தேவன் மீட்டு தருகிற ஊழியம். ஆமென், ஹல்லேலூயா. ரைட். இப்பொழுது எழுப்புதல் ஏன் அவசியம்? இப்ப எழுப்புதல் என்னவென்றால் என்றால் என்ன என்று கேட்டுவிட்டீர்கள். ஏன் அவசியம்? ஏன் அவசியம்? இந்த எழுப்புதலிலே மூன்று மிக முக்கியமான ரிசோர்சஸ் என்று சொல்லுவோமே ஆங்கிலத்திலே, அப்படிப்பட்ட பாக்கியத்தை தேவன் வைத்திருக்கிறார். அந்த மூன்று ரிசோர்சஸ் என்ன சொல்ல, ஒன்று தேவனுடைய மகிமை, இரண்டாவது அக்கினி அபிஷேகம், மூன்றாவது அபிஷேகத்தின் நிறைவு. இந்த மூன்று காரியங்களை தேவன் எழுப்புதலை வைத்திருக்கிறார். எழுப்புதல் நடந்த நாட்களிலே தேவன் நிரூபணம் பண்ணியிருக்கிறார். Praise the Lord.
ஹல்லேலூயா. முதலாவது காரியம் கர்த்தருடைய மகிமை. ஆலயத்துக்கு எதுக்கு வருகிறாய்? தேவனை மகிமைப்படுத்ததானே. அற்புதங்களை செய்கிற தேவனை மகிமைப்படுத்தாமல் ஊழியத்தையும் ஊழியக்காரையும் மகிமைப்படுத்துகிற மனுஷனே, எவ்வளவு நாளைக்கு இந்த அற்புதம் உனக்கு நிற்கும்னு நினைக்கிறீங்க? இந்த ஊழியக்காரர் வந்தாரு, அந்த ஊழியக்காரி வந்தாங்க, அவங்க தீர்க்கதரிசனம் சொன்னாங்க, எனக்கு அற்புதம் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லுகிறாயே, உனக்கு கொஞ்சமாகிலும் சூடு சொரணை இருக்கா? தேவன் எந்த பாத்திரத்தையும் பயன்படுத்துவார். ஆமென். அந்த பாத்திரத்துக்குரிய கனத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக இருந்தாலும் செய்தவர் தான் மகா மேன்மையானவர். இன்றைக்கு அநேக ஊழியங்கள் சங்கடப்படுகிறது, சங்கடத்தில் இருக்கிறது. ஊழியத்தை முற்றிலுமாய் நிறைவேற்ற முடியாமல் திணறி தோற்றுவிட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? தேவனுக்கு செலுத்த வேண்டிய மகிமையை தேவனுக்கு செலுத்தவில்லை என்றால் உன் கதி அதோ கதி. விசுவாசியா இருந்தாலும் சரி, நீ ஊழியக்காரா இருந்தாலும் சரி, நீ பரிசுத்தவானா இருந்தாலும் சரி, தேவனுக்கு சேர வேண்டிய மகிமையை தடுத்து விடாதே. ஏசாயா 40வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அது ஏகமாய் காணும். அல்லேலூயா. இந்த நாட்களிலே என் இருதயத்தில் தேவன் வைத்த பாரம் எல்லாம் பெரிய கூட்டத்துக்கு பிரசங்கம் பண்ணுன்றதல்ல, பெரிய கூட்டத்தை சபையிலே சேர்க்க வேண்டும் என்பதல்ல, தேவ மகிமை வெளியரங்கமாக வேண்டும். அல்லேலூயா. தேவ மகிமை வெளியரங்கமாக வேண்டும். ஒரு கூட்டத்தில் நான் போய் பெருமழை பின்மாறி பெருமழை பாடிக்கொண்டிருக்கிறேன். தேவ மகிமை அப்படியே இறங்கி மூடிவிட்டது. அநேக மக்கள் அழுகிறார்கள், அநேக மக்களுக்கு மனஸ்தாபம். ஏன்? தேவ மகிமை இறங்கிவிட்டது. அல்லேலூயா. தேவ மகிமை இறங்கிவிட்டது. எலியா தீர்க்கன் நாளிலே இருமனமுள்ளோர் நடுவிலே அக்கினி பதிலாய் இறங்கின தேவனே எங்கள் தெய்வமே, இறங்கட்டும் அக்கினி இறங்கட்டும், எரியட்டும் பற்றி எரியட்டும். பாடும் பொழுது, விசுவாசமாய் பாடும் பொழுது தேவ மகிமை இறங்கி முடிகிறது. தேவ மகிமை ஒன்றுதான் மனுஷனை உயிர்ப்பிக்கும். மனிதனுடைய மகிமை மனுஷனை அழித்து விடும். சபையிலே உலக மகிமையை கொண்டு வருகிறாயோ, சபையிலே இயேசுவின் நாமத்தினாலே தலைமுறை தலைமுறைக்கும் தேவனுக்கு மகிமை உண்டாக வேண்டும்.